என்ன?
கொஞ்சம் விளையாட குழந்தை கேட்டேன்.
சரி.
அந்த புள்ள இது நாள் வரையும் நல்லா தான் இருந்துச்சு.
சரி.
இன்னைக்கு பாருங்க.
ஆமா.
புள்ள அப்படி.
சரியா?
மகனே சுடலை என்று அழைத்தார்.
அத.
விஸ்வரூபம் எடுத்தார் சுடலை.
சரி.
டேய் சுடலை.
அப்பா.
உன் பக்கத்துல வர முடியலன்னு சொல்றேன், நீ எங்க போயிட்டு வந்திருக்கா?
அம்மா காலையில என்னை அழகாக நீராட்டி, எனக்கு அழகாக பாலூட்டி, புத்தாடை உடுத்து, தொட்டிலே கிடத்தி, தாலாட்டி, சீராட்டி, தூங்க வைத்து விட்டு சென்று விட்டார்.
சரி.
12 மணி வரைக்கும் என்னை வந்து பார்க்கவில்லை. நான் பசியோடு படுத்திருக்கக்கூடிய சமயத்தில் அங்கே தில்லைவன காட்டில் எரியக்கூடிய அந்த பிணத்தினுடைய அந்த மணமானது என் மூக்கு அப்படி துளைத்தது பாருங்கள்.
சரி.
குழந்தையாக இருந்தவன் ஒரு கோபுரம் போல் வடிவமாகி, மதலை போன்று இருந்தவன் ஒரு மாமலை போன்று வடிவமாகி, அந்த தில்லைவன காட்டிலே சென்று அங்க இருக்கக்கூடிய வெந்த பிணங்களை, வேகாத பிணத்தை எல்லாம் எடுத்து வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு,
சரி.
சரி.
அங்க இருக்கக்கூடிய பேய்களுக்கு விருந்தளித்து, அந்த பேய்களோடு பேய்களாக அப்படியே குதி போட்டு ஆடிட்டு இருந்தது.
சரி.
எப்பா.
என்னப்பா?
என் உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்குப்பா.
அம்மா கொதிக்குதாண்டு அவளை வெண்ணி போய் முங்கிட்டு வா.
அதெல்லாம் வேண்டாப்பா, கொஞ்ச நேரம் எடுத்து ஒண்ணு என்ன உங்க இடுப்புல வைங்கப்பா.
இடுப்பை முறிச்சு அடுப்புல வச்சிருவாமா.
ஏன்ப்பா அப்படி சொல்றீங்க?
டேய், எப்படிப்பட்ட கைலாச மலை இது?
அப்பா. சுத்த வெள்ளி மலை இது.
நீ அசைவுபடுத்தி விட்டாய்.
ஆகையினால்
போடா பூலகத்துக்கு.
சொத்தை பிரிச்சு போடுங்க, சொல்லாம கொள்ளாம உன் பங்கு வாங்காம இந்த வெள்ளி மலையை விட்டு நான் விரைவாக செல்வது கிடையாது.
நம்ம அப்பா பேர்ல அப்படியே 100 ஏக்கர்ல இடம் இருக்கு பாரு, பங்குக்கு வந்துட்டான்.
இந்த கைலாச மலை முதல்ல நாலு பங்கு வைங்க.
போடா. ஏழு பங்கு வைக்க முடியாது.
ஏழு வைங்க.
வாடகைக்கு உட்கார்ந்திருக்கேன்ப்பா.
அப்ப இந்த வெள்ளிமலை உங்களுக்கு சொந்தம் கிடையாது.
எனக்கு சொந்தம் கிடையாது.
சரி, உங்களுக்கு சொந்தம்னு சொல்லிக்கிட்டா என்ன இருக்கு?
உத்திராட்ச மாலை, காவி வேஷ்டி, கையில திருவோடு.
மகிழ்ச்சி.
இதான் இருக்கு.
அந்த உத்திராட்ச மாலையை கழட்டுங்க, அதை பிரிச்சு எண்ணி மொத்தம் ஏழு பங்கா வச்சு என் பங்கு வர்றது எனக்கு கொடுங்க.
சரி.
இந்த திருவோட்டையில கவுத்தி வச்சு ஒரு கல்லை தூக்கி போட்டு உடைச்சு, அதுல எத்தனை துண்டு வருதோ எண்ணி ஏழுல ஒரு பங்கு எனக்கு கொடுத்துருங்க.
சரி.
இந்த காவி வேட்டியை உறிஞ்சி ஏழா கிழிச்சு ஒரு பங்கு எனக்கு கொடுங்க.
ஆமா.
அதை வச்சு என்னடா செய்வா நீ?
நான் கோமணம் கட்டிட்டு போவேன், அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது.
நீ பேசுற பேச்சு அப்படிதான் போக தெரியுது.
பங்கு சரியா இருக்கணும்.
நல்ல பங்கு வாங்குவா.
பங்காளி பங்கு பாரு, ஒரு அடி இடத்துக்காக எவ்வளவு சிக்கல்லாம் நடக்குமா நாட்டுல?
விடுவோமா?
பட்டு
உன் காலை தரிச்சிருவேன்.
தட்டுப்பட்ட மனிதன் கண்ணீர் பட்டதெல்லாம் சொந்தம். சட்டப்படி பார்க்க போனா உனக்கு 8 அடி தான்டா சொந்தம்.
இதுக்கு எதுக்கு சண்டை?
உயிரை விடுறியே போட்டிக்காரா
அப்படின்னு அவர் கூட சொல்லி இருக்காரு.
பங்கு வாங்காமல் இந்த வெள்ளிமலை விட்டு நான் செல்வது கிடையாது.
சரி.
அப்பா, நான் கைலாச மலை விட்டு பூலோகம் செல்ல வேண்டுமே என்றால் எனக்கு வேண்டிய வரங்கள் வேண்டும்.
ஆனால் அது என்ன உரம் வேண்டும் உனக்கு? யூரியா வேணுமா? டிஏபி வேணுமா? காம்ப்ளெக்ஸ் வேணுமா? சல்பட்டு வேண்டுமா? தும்பட்டு வேண்டுமா? ஆட்டு உரம் வேண்டுமா? மாட்டு உரம் வேண்டுமா? என்ன உரம் வேண்டும் உனக்கு?
கோழி உரம் வேணும்.
பரவாயில்ல, நல்ல உரம் தான். இப்ப அதான் நிறைய கிடைக்குமா? எங்க பார்த்தாலும் கோழி பண்ணை இருக்கு, கோழி உரம் கிடைக்கு.
ஆமா. டேய் அப்பா.
மகனே.
எனக்கு வரங்கள் வேணும் அப்பா.
வரம் வேண்டுமா உனக்கு?
உன் காது ஏற்கனவே கேட்கான்னு தெரியும். அதுக்கு இப்படி கேட்காம போவோன்னு தெரியாது.
சரி, என்ன வரம் வேண்டும் உனக்கு?
அப்பா, எனக்கு கொல்ல வரம், வெல்ல வரம், கொடுக்க வரம், அளிக்க வரம், பெற பெறவே கொல்ல வரம், ரெண்டு மாலை காக்க வரம், ஆனை வந்தம் கொளுத்த வரம்.
ஆமாம்மா. ஆனை கொளுத்தவரும்
அழுக்கு தடி எடுக்கவரோ,
ஆனை வந்து கொளுத்து வரும்.
ஆனை வந்து கொலித்தவரோ,
யாருக்கு தேடி எடுக்கு வரும்.
குதிரை பந்தம் கொடுத்தவரோ, நல்ல குலுக்கு தடி எடுத்தவரோ, கொடிமரத்து மூடதிலே குணமுடனே இருக்கவரோ, செந்தூர்வாதி வேலனிடோ
வரும் எடுக்க வரும் மூடதிலே இருக்க வரும் செந்தூர்பதி வேலனிடோ
சிறப்பாய் பூசை வாங்க வரோ,
செந்தூர்பதி வேலனிடோ
செந்தூர்வாதி வேலனிடோ.
சிறப்பாய் பூஜை வாங்க வரும்.
அப்பா, எனக்கு கொல்ல வர வேண்டும், வெல்வதற்கு வர வேண்டும்.
மகனே, கொடுத்தேன், வேற என்ன வர வேண்டும்? அதுவும் கொடுத்தேன், வேற என்ன வர வேண்டும் உனக்கு?
கொல்லனை யாரை கொல்ல வேண்டும்?
யாரு?
மாந்திரவாதை கொல்ல வர வேண்டும்.
தந்தேன், அதுவும் கொடுத்தேன், வேற என்ன வர வேண்டும்?
அவனை வெல்வதற்கு வர வேண்டும். ஆடை வந்து நான் எடுத்து ஆதாரி போட வர வேண்டும்.
குதிரை பந்தம் எடுத்து குலுக்கி விளையாட வர வேண்டும்.
பூனை போல் ஒதுங்க வர மொழிப்பாய்ச்சல் வாய வரம்.
ஆணை போல் அலற வரும், அங்கும் இங்கு ஓட வரும்.
அப்பா, மாந்திரவாதை கருவறுக்க எனக்கு வர வேண்டும் அப்பா.
மகனே, சுடலை மாடன் என்று சொன்னால் பேய் பிசாசுகள் எல்லாம் சொல்லாமல் கொல்லாமல் ஓட வேண்டும்.
சரி அப்பா, நான் பூலோகம் செல்ல வேண்டும் என தனியாக போக முடியாது.
ஆகா, சரி,
எனக்கு அம்மா வேண்டும், தம்பிமார்கள் வேண்டும்.
அம்மா வேண்டும், தம்பிமார்கள் வேண்டுமா?
தம்பி உடையான் படைக்கின்றான்.
சரி, முடியாது.
தாய் இல்லாம பிள்ளை எப்படி? கூட்டத்தோடு போகணும்ப்பா.
அப்ப அம்மா என்று சொன்னால் இந்த அம்மாவை உன்னுடைய பின்னால் அனுப்ப முடியாது.
ஆமாப்பா.
இல்ல கூட்டிட்டு போறேன்.
அம்மா இல்லைன்னா ஐயா சும்மாடா
தெரியும், தெரிஞ்சுதான் கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன்.
தெரியும்ல. நிறைய பேர் அது தெரியாம தான் பாரு சிக்கல்ல சிக்கிக் கொள்கின்றார்கள்.
சரி,
அப்ப ஒரு மனைவி என்பவள் இல்லை என்று சொன்னால் ஒரு கணவனை பாருங்கள், நாய் கூட ஏன் என்று கேட்காது.
சரி.
கேட்பதற்கு ஆள் இல்லாமல் போய்விடுவார்.
எல்லாருக்கும் அதே நிலைமைதான்.
அது தெரியாது, இழந்ததுக்கு பிறகுதான் அதனுடைய அருமையை தெரியும்.
ஆகா. ஆமா.
அது போன்று இந்த அம்மாவெல்லாம் அனுப்ப முடியாது. உனக்கு இன்னொரு அம்மாவை நான் பிறவி செய்து உனக்கு அனுப்புகின்றேன்.
அப்ப தெய்வான்களை காக்காட்சி மலை இருக்கக்கூடிய குருசுவாமி அழைத்து வந்து கைலாசமணி வடபுறத்தில் வேள்வி நடத்துங்கள், மாடன்மாரை பெருமை செய்யுங்கள் என்று பகவான் சொல்ல, தெய்வாட்கள் சரியென்றே காக்காட்சி மலையில் அமர்ந்திருக்கக்கூடிய குருசுவாமி அழைத்து வந்தார்கள்.
சரி. என்ன? சரி, மகிழ்ச்சி. சரி, சரிதான். ஆமாம்மா. சரி
வடபுறத்தில் வேள்வி இது நடத்துகின்றார்கள்.
சரி, சரிதான்.
வேள்வி குழியது வெட்டினார்கள். ஏறுபடி இறங்குபடி என்று 21 படி சமைத்தார்கள்.
காரவை கொண்டு அழகாக வேள்வியை சுற்றி அழகாக பூசினார்கள், அழகாக வண்ணம் தீட்டினார்கள்.
சிறப்பாக மரங்களை வெட்டி கொண்டு வந்து அடுக்கினார்கள்.
சரி
வேண்டிய தானிய வகைகள் போட்டார்கள்.
சரி, ஆஹா,
போட்டு பாருங்கள். குருசுவாமி தலைமை பீடத்தில் அமர்ந்து கொண்டு வேள்விதனை ஏறிட்டு பார்க்க வேள்வியில் அக்கினி பிடித்தது.
சரிதான். ஆமாம்மா. சரி
அந்த குருசுவாமி அருளாலை வேள்வியில் அக்கினி பிடித்தது.
சரி சரி, சரிதான்.
வானம் மட்டும் பூமி மட்டும் வளர்ந்து வருகின்றது. அந்த வேள்வியானது வளர்ந்து வரக்கூடிய வேள்வியிலே வரிசை வரிசையாகவே மாடன்மார் பிறக்கின்றார்கள்.
சரி, யார் யாரெல்லாம் பிழைக்கின்றார்கள்?
சுடலை மாட்டேனோ சுடலையும் உண்டனோ
சுடலை மாடனோ சுடலையே முண்டனோ
சுத்த வீர பல காரனோ
சுத்த வீர பல
அண்ணாவி சுடலையும் மாடனோ
அண்ணாவி சுடல்லையும் மாடனோ
அவன் தம்பி சுடலையும் உண்டனோ
அவன் தம்பி சுடல்லையும் உண்டனோ
மாசான முத்து மாசான போத்தியோ
மாசான முத்து மாசான போத்தியோ
வல்லவன் கட்டை ஏறு பெருமாளோ
அவன் கட்டை ஏறும் பெருமாளோ
பன்றி மாடன் பல வீசக்காரனோ
பன்றி மாடனும் பலவேசக்காரனோ
பாரழகன் குழி தோண்டி மாடனோ
பாரழகன் குழி தோண்டி மாடனோ
கல்லடி மாடன் கௌதல மாடனோ
கல்லடி மாடனும் கௌதல மாடனோ
காட்டு மாடன் ரெகுல போத்தியோ
காட்டு மாடனும் அருகுல போத்தியோ
கண்ணற மாட சங்கர மூர்த்தியோ
சங்கர மாடனும் சங்கர மூர்த்தியோ
சிவல பேரி சுடலையும் மாடனோ
சிவல பேரி சுடலையும் மாடனோ
செல்ல பிள்ளை பூசி காட்டு மாடனோ
செல்ல பிள்ளை ஊசிகாட்டு மாடனோ
முண்டனும் பல மாடனும் மாடத்தே
முண்டனும் பலே மாடனும் மாடத்தி
முறைமையுள்ளத சுடலையும் பேச்சியோ
திறமை உள்ளத சுடலையும் பேச்சியோ
ஆகமாடன் இறைவத்தோர்களோ
ஆகமாட நீர் 10 பேர்களோ
அவனி தன்னிலை பிறவியது
செய்வாரா.
அந்த வேள்வியிலே வரிசை வரிசையா மாடனாக பிறக்கின்றார்கள்.
யார் யாரெல்லாம் பிறக்கின்றார்கள்?
சுடலை மாடன் சுடலை முண்டன், சுத்தவீர பலவேசக்காரன், மாசான முத்து மாசான புத்தி வல்லவன் கட்டையர் பெருமாள், பன்றி மாடன் பலவேசக்காரன்,
சரி. அம்மா. சரி. பாரழகன் குழி தோண்டி மாடன், கல்லடி மாடன், கவுதல மாடன், காட்டு மாடன், அருகுல போற்றி வங்கரமூர்த்தி சங்கரமாடன், செல்லப்பிள்ளை ஊசிகாட்டு மாடன், சீவலப்பேரி சுடலை முண்டனும் மாடனும் மாடத்தையும் வந்து பிறந்தார்கள்.
மூன்று தாய்மார்கள், 18 மாடன்மார்கள், மொத்த 21 பேர்கள்.
சரி. சரி.
21 பேர்கள் பிறந்து வேள்வியிலே பிறந்து ஆதாளி போடுகின்றார்கள்.
சரி.
அம்மா.
பார்த்தார் இந்த குருசுவாமி.
சரி.
சுடலை மாடனை அங்கு 21 பேரை அழைக்கின்றார்கள்.
சரி.
அப்பா, பரனுட மகனே சுடலையின் மாடா,
என்ன? பரனுட மகனே சுடலையின் மாடா,
பார்வதியாலுட மகனே வருவாய்,
பார்வதியாலுட மகனே வருவாய்,
ஒரு உடன் வருவாய் உமையவளானே,
உடன் வருவாய் உமையவளானே,
உன் வலுவானதை யார் அறிவாரா,
உன் வலுவானதை யார் அறிவாரோ,
அறிவேன் அறிவேன் சுடலையின் மாடா,
அறிவேன் அறிவேன் சுடலையின் மாடா,
அழகுள்ள தீரா வெளியிலே வருவாய்,
அழகுள்ள வீரா வெளியிலே வருவாய்,
பொக்கிஷமுடனே நீ இருந்தாக்கா,
பொக்கிஷமுடனே நீ இருந்தாக்கா,
முறையுடன் இல்லடா சுடலையின் மாடா,
முறையுடன் இல்லடா சுடலையின் மாடா,
கண்ண கோலோ கள்வனை போலே,
கண்ணே கோலோ கள்வனை போலே,
கண்ட கண்ட இடமெல்லாம் ஓடி ஒளியாதே,
கண்ட கண்ட இடமெல்லாம் ஓடி ஒளி.
வா சுடலை, அக்கினி குழி என்று ஆதாளி போட்டால் உன் வலுவானது யார் அறிவார்கள்?
சரி.
வா வெளியே.
பந்தி வேணும், குட்டா வேணும்,
ம். ஆமா.
கிட்டா வேணா இருக்கு, கொஞ்ச நேரத்துல வெட்டுவாங்க.
கோழி வேணும். குருசாமி, குட்டா கோழி பந்திலாம் எனக்கு காவு கொடுக்கல, இப்ப உங்களை பிடிச்ச அப்படி வாயில போட்டுருவேன்.
ம். பொறுமையா இரு, பொறுமையா இரு.
ஏ சுடலை,
என் தம்பி பந்தி மாடு சும்மா இருக்க மாட்டான். ஏய், ஏறா. ஏய்,
இந்த பாரு, என்ன சத்தம் போட்டாலும் யாரும் பயப்பட மாட்டாங்க.
பேச்சம்மா மட்டும் ஏவி விட்டுட்டு பேசாம உட்காந்துருக்கான்.
ஆமா.
அவளுக்கு வேலையை தானே. இங்க பாருப்பா, எல்லாம் ஈசன் கொடுப்பார், நான் புறப்படுகின்றேன் என்று குருசுவாமி புறப்பட்டார்.
சரி, மகிழ்ச்சி. சரி
21 வேதர்கள் பெயர்களும் ஆதாளி போட்டுக்கொண்டு ஈசன் முன்பில் வந்தார்கள்.
சரி, அக சரி மகனே,
பார்த்தார் சுடலை. அப்பா, நான் கேட்டபடி எனக்கு தம்பிமார்கள் தாய்மார் என்று கொடுத்து விட்டீர்கள்.
சரி சரி.
உடனே பூலகம் செல்ல முடியாது. எனக்கு யாவேரும் புகழத்தக்க மாபெரிய கொடை வேணும் அப்பா.
அம்மா, ராத்திரி 12 மணிக்கு நான் எந்த கடையில போயிடா குடைய வாங்குறது? காலையில மட்டும் நீ ஒரு சொல்லு சொல்லியிருந்தா உனக்கு மான்மார் குடை வேண்டுமா, மயில்மார் குடை வேணுமா, கிளிமார்க்கு குடை வேணுமா, பூனை மார்க் குடை வேணுமா, மான்மார் குடை வேணுமா, என்ன குடை வேண்டுமா உனக்கு வாங்கி கொடுத்துருப்பேனே.
சரி. ஆமா.
ஒரு வடை கூட வாங்கி தர மாட்டேன், நீ கொடை வாங்கி தருவியா?
ஆமாப்பா.
ஆமா, அம்மா வடை கேட்டாலும் பரவாயில்லையம்மா, ஒரே பச்சி சட்னி, பச்சி சட்னி, சிக்கலை உண்டு பண்ணிடுறோம் பச்சி.
சட்னி சட்னி. ஆமா.
இங்க பாரு, திங்க நேரத்துக்கு சாப்பிடணும்ப்பா.
என்ன சரி,
பிறகு எங்க சாப்பிடுறது?
எங்களுக்கு சாப்பிடுற வயசு.
சாப்பிடணும். வயசுமா இருந்தாலும் உலகத்திலே சாப்பிடக்கூடாத ஒரு பொருள் எதுன்னு சொன்னா இந்த வாழைக்காய் பச்சியும்
ஆ.
சரி.
இந்த தேங்காய் சட்னி.
ஆமா.
வாங்கி தந்துட்டு இதான் கேடும்பா.
என்ன செய்யறது, வேண்டாம்னு சொல்லலாம்.
அப்பா, எனக்கு பாருங்கள், மாபெரிய கொடை விழா கொடுக்க வேண்டும்.
என்ன சரி, இந்த வெள்ளிமலையில் கொடை விழா கொடுக்காமல்
சரி.
நான் போக மாட்டேன்.
ஆ.
ஆடு கோழி கிட்டா எனக்கு உடனே பலி கொடுக்க வேண்டும் என்று சொன்னபோது பார்த்தார் பகவான்.
சரி ஏற்பாடு செய்கின்றேன். சரி, என்ன
அப்பா தேவான்களே, என் பிள்ளைய அனுப்பி வச்சிடலான்னு பார்த்தேன்.
சரி சரி, சரி, ஆஹா, எப்படி கேட்கின்றாரோ அப்படியே கொடுக்கின்றோம்.
அவனுக்கு வழிபாடு கொடுக்கணுமா? நல்ல ஆடு கோழி கிட்டா கொடுத்துருங்க, என் புள்ள வயிற்று நிறைச்சிருங்க என்று சொன்னபோது
ஆமா.
அம்மா சரிதான்.
தெய்வான்கள் சரி என்றே மாயாண்டி சுடலைக்கும் மற்றுமுள்ள 21 பேர்களுக்கும் வழிபாடு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என்ன செய்கின்றார்கள்?
அம்மா என்ன செய்தார்கள்?
வடக்கு கோட்டை வாசலிலே
வடக்கே கோட்டை வாசலிலே
வாசலிலே வாசலிலே
வன்மையுள்ள சுடலை கோதா சுடலை
கோதா சுடலை கோதா
ஓடி வடக்கே கோட்டை வாசலிலே, வடக்கே கோட்டை
வாசலிலே
வாசலிலே வாசலிலே
வன்மை உள்ளே சுடலைக்கு சுடலைக்கு
சுடலகீதா.
பந்தலிட்டு கால் நாட்டி பச்சை வாழை தன்னை நிறுத்தி பந்தலிட்ட கால்கள்
கால்கள் எல்லாம்
இப்பவளத்தாலே அலங்கரித்தார். வில்லோடு முரசோடு
வில்லோடு முரசோடு
முரசு ஓடி
போட்டு வீர ஆற பாரதோடே பாரதோடே.
வில்லோடி முரசோடி வில்லோடி முரசோடி.
முரசோடே.
வீரையார பாரத்தோடி பாரத்தோடு.
சூலாகாடு ஒரு பரனே,
சூலு பன்றி
ஒரு பரனே.
பாலாகாடு
ஒரு பரனே.
பாலு பன்றி
ஒரு பரனே.
ஆடு கோழி பலி கொடுத்தார்.
ஆடு கோழி பலி கொடுத்தார்.
பலி கொடுத்து.